திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இருதலை கொள்ளிக்குள் இரும்பு போல மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். கொள்ளி அப்படின்னா நெருப்பு, இருதலை கொள்ளி அப்படின்னா ஒரு கம்புல ரெண்டு பக்கமும் நெருப்பு எரியறதத்தான் இருதலை கொள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் நெருப்பு எரியிற கம்புக்கு நடுவுல ஒரு எறும்பு மாட்டிக்கிச்சுன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி ரெண்டு பக்கமும் எரியிற கம்புக்கு இடையில எறும்பு மாட்டிக்கிட்டா என்ன பண்ணும்? இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறி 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 ஓடும். கடைசில வெப்பம் தாங்காம ஒண்ணு இறந்துரும், இல்லாட்டி தரையில விழுந்து கூட தப்பிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இதே மூங்கில் கம்பா இருந்தா என்னாகும்? ஒரு மூங்கில் கம்புக்குள்ள வெற்றிடம் இருக்கும், அதுல ஒரு எறும்பு மாட்டிக்கிச்சுன்னா என்ன ஆகும்? ரெண்டு பக்கமும் நெருப்பு எரியும். அப்படிங்கும்போது அது தரையில விழுந்து கூட தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நெருப்புலயே அழிஞ்சு போறதை தவிர வேற வழியும் இல்லை. அது மாதிரி நானும் மூங்கில் கம்புக்குள்ள மாட்டிக்கிட்ட எறும்பு மாதிரி மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்றாரு. இந்த கம்புல ஒரு பக்கம் இருக்கிற தீய ஐம்புலன் ஆசை அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஐம்புலன் ஆசைகள் என்ற தீ ஒரு பக்கமும், அந்த கம்போட இன்னொரு பக்கத்துல இறைவன் திருப்பெரும் துறையில என்னை ஆட்கொண்டுட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாரே அப்படிங்கிற துன்பமும், இதுக்கு இடையில மாட்டிக்கிட்ட எறும்பு மாதிரி நான் மாட்டிட்டு இருக்கேனே இறைவா, இந்த துன்பத்தால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்ன கைவிட்டுடாதே அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த நீத்தல் விண்ணப்பம் பாடல்ல பாடியிருப்பாரு. இருதலை கொள்ளியின் உள்ளெரும்பு ஒத்து நினைப்பிரிந்த விரித்தழையேனே விடுதி கண்டாய் அப்படின்னு பாடியிருப்பாரு. அதுவும் எப்படி நிக்கிறாரு அப்படின்னா தலைவிரி கோலத்துல நிக்கிறேன் அப்படின்னு பாடியிருப்பாரு. மாணிக்க வாசகர் ஐம்புலன் ஆசைகளை ஏன் துன்பம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இந்த ஐம்புலன் ஆசைகள் தான் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடையாவே இருக்கு. திருமூலர் கூட ஒரு பாட்டுல ஐம்புலன்களுக்கு யானைய உவமையா சொல்லி பாடியிருப்பாரு. யானை உருவத்துல பெருசா இருந்தாலும் அது ஒரு சாதுவான பிராணி தான், யாருக்கும் தீங்கிழைக்காது. ஆனா மதம் பிடிச்சிட்டா பெரும் நாசத்தை ஏற்படுத்திடும். எதிரில என்ன இருக்கோ எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணிரும். அது மாதிரி நம்மளோட ஐம்புலன்கள் வலிமையானதுதான், ஆனாலும் பெரும்பாலும் அழிவை விளைவிக்காது.
ஆனா மாயையினால வர்ற பந்தம் பாசம் ஆசா பாசம் அப்படிங்கிற மதம் பிடிச்சிட்டா இந்த ஐம்புலன்களும் பெரும் கேட்டை விளைவிச்சிடும் அப்படின்னு திருமூலர் சொல்லியிருப்பாரு. முழங்கி எழுவன மும்மழ வேழம் மடக்க அறிவு என்னும் கோட்டையை வைத்தேன் அப்படின்னு பாடியிருப்பாரு. இப்படி மாயையினால மதம் கொண்ட இந்த ஐம்புலன்களையும் அடக்கிறதுக்காக அறிவு அப்படிங்கிற கோட்டையை நான் அமைச்சேன். ஆனா அதையும் தாண்டி ஓடி பெரும் கேட்ட விளைவிச்சிடுச்சு அப்படின்னு பாடியிருப்பாரு. அப்போ மாயையினால கட்டுண்ட புலன்களை அறிவால கூட கட்டி போட முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட ஐம்புலன்களால வர தீமையை பத்தி மாணிக்க வாசகருக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் இந்த ஐம்புலன் ஆசையினாலதான் நான் மாயையில விழுந்து இப்படி மாட்டிக்கிட்டு துன்பப்படுறேன் இறைவா அப்படின்னு பாடியிருப்பாரு. இறைவனோட பெரும் கருணையினால என்னை ஆட்கொண்டு அந்த பேரின்பத்துல திளைச்சு கண் விழிச்சு பார்க்கும்போது அங்க இறைவனையும் காணும், அடியார்களையும் காணும். இறைவன் என்ன மட்டும் இப்படி விட்டுட்டு போயிட்டாரே அப்படிங்கிற துன்பம் என்ன ஒரு பக்கம் வாட்டுது. இப்படி இருகுள்ளிக்குள் நடுவில் இருக்கிற எறும்பு மாதிரி நான் மாட்டிக்கிட்டு துன்பப்படுறேனே இறைவா அப்படின்னு பாடியிருப்பாரு. விண், மண், பாதாளம் இந்த மூன்று பெரிய உலகங்களுக்கும் ஒப்பற்ற தலைவரே, உத்தரகோச மங்கைக்கு அரசே, போர் செய்ய கையில் திரிசூலத்தை வலப்பக்கத்தில் தாங்கியிருப்பவனே, இரண்டு பக்கமும் நெருப்பு எரிய நடுவில் மாட்டிக்கொண்ட எறும்பு போல தலைவிரி கோலத்துடன் நான் இருக்கேன், என்ன கைவிட்டுடாத அப்படின்னு பாடியிருப்பாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் இருதலை கொள்ளையின் உள்எறும்பு ஒத்து நினைப்பிரிந்த விரிதலையேனே விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு ஒரு தலைவா மண்ணு உத்தரகோச மங்கைக்கரசே பொறுத்தழை மூயிழை வேல்வளன் ஏந்திப் பொழிபவனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.